அன்புக்குரியவர்களே, திருவழிபாடு கொள்கை திரட்டை குறித்து முந்திய அமர்விலே 7 வகையான தலைப்புகளில் இந்த கொள்கை திரட்டு நம்மை சிந்திக்க தூண்டுகிறது என்பதை குறித்து பகிர்ந்து கொண்டிருந்தோம். வழிபாட்டு கொண்டாட்டங்களிலே, குறிப்பாக திருவழிபாட்டு கொண்டாட்டங்களிலே பங்கேற்கின்ற, கலந்து கொள்கின்ற நம் ஒவ்வொருவரின் மனநிலை அல்லது நம்முடைய பங்கேற்பு எப்படிப்பட்டதாக இருக்க வேண்டும், அமைய வேண்டும் என்பதை இந்த கொள்கை திரட்டு நமக்கு மிக தெளிவாக எடுத்து கூறுகிறது. முழுமையாக ஆர்வத்தோடு உற்சாகத்தோடு வழிபாட்டு கொண்டாட்டங்களிலே நாம் பங்கேற்கின்ற போதுதான் அதனுடைய அர்த்தத்தை, அதனுடைய திருவழிபாட்டினுடைய இந்த ஆற்றலை நாம் பெற்றுக்கொள்ள முடியும் என்பதை இந்த கொள்கை திரட்டு நமக்கு ஆணித்தரமாக வலியுறுத்துகிறது. நீங்க கேட்கலாம், எப்படி நம்ம முழுமையாக பங்கேற்க முடியும்? நான் தான் தொடக்கத்திலிருந்தே பூசையில் இருக்கிறேனே, வருகை பாடலிருந்து கடைசி வரைக்கும் கோயிலில் உட்காந்துருக்கிறேனே என்று நீங்கள் என்னெல்லாம் பேசலாம். ஒரு சில உதாரணங்களை சொல்கின்ற பொழுது இதை உங்களால் புரிந்து கொள்ள முடியும். வழிபாட்டு கொண்டாட்டங்களிலே ஆர்வத்தோடு உற்சாகத்தோடு பங்கேற்பது என்பது பாடல்களை பாடுவதன் மூலமாக, ஜெபங்களை சொல்லி ஜெபிப்பதன் மூலமாக, ஆர்வத்தோடு என்னுடைய உள்ளத்தில் இருக்கக்கூடிய விண்ணப்பங்கள், ஜெபங்கள் இவைகளை எல்லாம் இன்னும் உற்சாகமாக பங்கேற்பதற்கு துணை புரிகின்ற போதுதான் கடவுள் கொடுக்கக்கூடிய இந்த அருளை, வல்லமையை, ஆற்றலை வழிபாட்டு கொண்டாட்டங்கள் மூலமாக நாம் பெற்றுக்கொள்ள முடியும். இந்த முழுமையான ஒரு ஆர்வம், உற்சாகம் அல்லது முழுமையான ஒரு பங்கேற்பு என்பது முதல் நிலையிலே பாடல்களை பாடி ஜெபிப்பதிலே அடங்கியிருக்கிறது. நம்முடைய மறை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பல்வேறு வகையான பங்குகளுக்கு சென்று பார்க்கின்ற போது நிறைய பங்குகளில் மக்கள் ஆர்ப்பரிப்போடு, ஆர்வத்தோடு, உற்சாகத்தோடு பாடல்களை பாடி ஜெபிக்கக்கூடியதை நாம் பார்க்கிறோம். இது எங்கிருந்து வருகிறது? இரண்டாம் வத்திக்கான் சங்கம் கொடுத்திருக்கக்கூடிய இந்த கொள்கை திரட்டு வலியுறுத்துகின்ற தன்மைகளை நாமும் பல நிலைகளில் கடைபிடிக்கின்றோம். அதே வேளையிலே இன்னும் ஒரு சில இடங்களில், ஒரு சில ஆலயங்களில், பங்குகளில் வழிபாட்டு கொண்டாட்டங்களுக்காக பார்த்தோம் என்றால் பாடல் குழுவினர் 2 பேர் தான் பாடிட்டு இருப்பாங்க, அல்லது ஒருத்தர் தான் பாடிட்டு இருப்பார், அல்லது 5 பேர் தான் பாடிட்டு இருப்பாங்க. மற்ற மக்கள், நம்பிக்கையாளர்கள் வெறும் பார்வையாளர்களாகவே இருப்பார்கள். அது வழிபாட்டினுடைய அந்த வல்லமையை, ஆற்றலை, இறைவன் தருகின்ற அந்த ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வதற்கு தனி நபருக்கு ஒரு தடையாக இருக்கலாம். நம்பிக்கையாளர்களாகிய நாம் என்னெல்லாம், நான் ஞாயிற்றுக்கிழமை கோயிலுக்கு போறேன், கோயிலுக்கு போய் அமைதியாக உட்கார்ந்துருந்தா போதும், பேசாமல் இருந்தால் போதும் என்ற இந்த மனநிலைகளை எல்லாம் மாற்றி அமைக்க ஒவ்வொரு வழிபாடும், ஒவ்வொரு ஞாயிறு திருவழிபாடும் நம் ஒவ்வொருவரையும் அழைக்கிறது, தூண்டுதல் கொடுக்கிறது. முழுமையான ஒரு பங்கேற்பு என்பது என்ன, எதிலே அடங்கி இருக்கிறது? எனது உள்ளமும் உடலும் இணைந்த நிலையிலே இறைவனை ஆராதிக்கக்கூடிய ஆர்ப்பரிப்பு பாடல்களாக இருக்கலாம், பதில் சொல்லி ஜெபிக்கக்கூடிய மன்றாட்டுகளாக இருக்கலாம், இறை வேண்டல்களாக இருக்கலாம், ஜெபங்களாக இருக்கலாம், பல்லவிகளாக இருக்கலாம், பாடல்களாக இருக்கலாம், அல்லது திருப்பலிக்கு தலைமையேற்று நடத்துகின்ற அந்த அருள்பணியாளர் உரையாடல் நடத்துகின்ற போது சொல்லுகின்ற பதில் மொழிகளாக இருக்கலாம். இவற்றை நான் ஆர்வத்தோடு உற்சாகத்தோடு பொருள் உணர்ந்து செய்கின்ற போதுதான் வழிபாட்டு கொண்டாட்டங்களிலே நாம் பங்கேற்கின்றோம். இந்த வழிபாட்டு கொண்டாட்டத்திலே ஆர்வத்தோடு உற்சாகத்தோடு முழுமையான நிலையிலே பங்கேற்கின்ற போது கடவுள் கொடுக்கக்கூடிய ஆசீரை, அருள் வரத்தை, வல்லமையை ஒவ்வொரு நபருமே பெற்றுக்கொள்ள முடியும். நான் ஒரு என்கிட்ட இருக்கக்கூடிய செல்போனை கொண்டு போறேன் கோயிலுக்கு. செல்போனும் ஆலயத்தில் இருக்கிறது, நானும் ஆலயத்தில் இருக்கின்றேன். கடவுள் யாருக்கு ஆசிரியை கொடுப்பார்? நான் பேசாமல் இருக்கிறேன், அமைதியாக இருக்கின்றேன், எந்த ஒரு ஜெபத்தையும் சொல்லவில்லை என்றால் நானும் அந்த செல்போனும் ஒன்றாகத்தான் இருக்கிறோம் கடவுளுக்கு முன்பாக வழிபாட்டு கொண்டாட்டங்களிலே. இந்த செல்போன் இறைவனை புகழ்கின்ற ஆற்றலை அது பெறவில்லை அல்லது பெற்றுக்கொள்ளவில்லை. ஆனால் உடலும் உள்ளமும் கொண்டிருக்கக்கூடிய மனிதனாகிய நான் இறைவனை புகழுகின்ற அந்த ஆற்றலை, வாய்ப்பை திரு அவை நமக்கு வழங்கி இருக்கிறது. வழிபாட்டு கொண்டாட்டங்களிலே ஆர்வத்தோடு, முழுமையான ஒரு உற்சாகத்தோடு, முழுமையான ஒரு ஆற்றலோடு பங்கேற்கின்ற போது அதனுடைய வல்லமையை, இறைவன் தருகின்ற ஆசீரை, அருள் வரங்களை நாம் நிறைவாக பெற்றுக்கொள்ள முடியும். எனவே திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள் கூட இப்படி சொல்லியிருக்கிறார்கள், இதயங்களை மேலே எழுப்புங்கள் என்று சொல்கின்ற பொழுது இறை மக்கள் அவர்கள் தங்களுடைய கைகளில் இருக்கக்கூடிய மொபைல் போன்களை தான் உயர்த்துகிறார்கள் என்று வேடிக்கையாக சொல்ல கேள்விப்பட்டிருக்க கூடும். எனது உள்ளமும் உடலும் இறைவனை நோக்கி உயர்த்தப்படுகின்றது என்றால் பாடல்கள், பதிலுரைகள், ஜெபங்கள், மன்றாட்டுக்கள், உடல் சைகைகள், முழங்கால் இருக்கின்ற பொழுது முழங்காலிடவும், அமர்கின்ற பொழுது அமர்ந்தும், நிற்கின்ற பொழுது நின்று கொண்டும், கரங்களை விரித்து ஜெபிக்கின்ற பொழுது கரங்களை விரித்து ஜெபித்துக் கொண்டும் இருக்கின்ற பொழுதுதான் எனது உடலும் உள்ளமும் இணைந்த ஒரு நிலையிலே கடவுளுக்கு செலுத்துகின்ற ஒரு வழிபாடு அர்த்தம் மிகுந்த ஒரு வழிபாடாக, பொருள் மிகுந்த ஒரு வழிபாடாக நிச்சயமாக அமையும் என்பதைத்தான் இந்த கொள்கை திரட்டினுடைய முதல் பகுதி நம்மை அதிகம் அதிகமான இந்த பொது விதிகளை சிந்திக்கின்ற பொழுது புரிந்து கொள்ள தூண்டுகிறது. அன்புக்குரியவர்களே, தொடர்ச்சியாக வருகின்ற அந்த மற்ற அமர்விலே தூய்மை மிகு நற்கருணையை குறித்தும் பிற அருள் அடையாளங்களை குறித்தும் நாம் கேட்டு தெளிவு பெறுவோம்.